Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யறதுனாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி தேங்காய் சேர்த்து ரெடி பண்ணியிருப்போங்க. இன்றைக்கி வந்து வேர்க்கடலை பொடிச்சு தாங்க சேர்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் இளங்கீரையாக தாங்க கிடச்சிருக்கு, நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலை பாதி அளவு வறுபடவும் இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய் வேர்க்கடலை இது ரெண்டுமே பொடிச்சு நம்ம முருங்கைக்கீரையோடு சேர்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த முருங்கைக்கீரை பொரியலை வந்து நம்ம வெறும் சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. ரசம் சாதத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. வரமிளகாயும் வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எங்கள் அம்மாலாம் ரெடி பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா எண்ணெய் கூட சேர்க்க மாட்டாங்க. சும்மா அந்த கீரையில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக விட்டுருவாங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்து. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா இடித்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பொடியாக கட் பண்ணியிருக்கிற சின்ன வெங்காயம் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள் முருங்கைக்கீரை, அதை சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. முருங்கைக்கீரை லேசாக வதங்கவும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக விட்டுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி தெளிச்சிங்கனாக்கா முருங்கைக்கீரை வந்து கசப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை வேகிற டயத்தில் நல்லா வறுத்து எடுத்துருக்குறோம் பாருங்கள் வேர்க்கடலை வரமிளகாய், அது தோலெல்லாம் நல்லா ஒரு முறத்தில் போட்டு நல்லா தேய்ச்சி புடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை வரமிளகாய் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ முருங்கைக்கீரையும் பார்த்திங்கனாக்கா நல்லா வெந்துருச்சு. கடைசியாக இந்த பொடிச்சு எடுத்துருக்குறோம் பாருங்கள் வேர்க்கடலை வரமிளகா உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கிளறி விட்டிங்கனாக்கா அந்த வேர்க்கடலையிலேருந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும், ரொம்ப சத சதன்னு ஆகிடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Thank you.